கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த திங்கட்கிழமை காலை வேளை என்பது நம்முடைய பணிகளை துவங்குகிற நாளாக இருக்கிறது. இந்த துவக்க நாளிலே உங்களுடைய பணிகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களுடைய பயணத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக, அந்த பயணத்தை பாதுகாக்கும்படியாக இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு தம்முடைய வார்த்தையை கொடுத்து பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். அல்லேலூயா. ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். காலை வேளையில இந்த பணியை நீங்கள் துவங்குகிற நாளில ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் உங்கள் எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. உங்களுக்கு நேரிடுகிற எல்லா தீங்கிலிருந்தும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உங்களை பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார். வேலை செய்கிற இடத்துல அல்லது நீங்கள் படிக்கிற இடத்துல எந்த இடத்திலும் ஆண்டவர் என்ன பண்றார்? உங்களுக்கு நேரிடுகிற எல்லா தீங்கிலிருந்தும் ஆண்டவர் என்ன பண்றார்? அவங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்லு. கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொன்று என்றென்றைக்கு என்ன பண்றாரு? பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுடைய பயணத்தை என்ன பண்றாராம்? பாதுகாக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்றார். உங்களுடைய போக்கையும் வரத்தை ஆண்டவர் என்ன பண்றாராம்? பாதுகாக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எனவே நீங்கள் பயணத்துல எந்தவித பயம் என்று என்ன பண்ணுங்க, தைரியத்தோடு ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கு நேரிடுகிற எல்லா தீங்கிலிருந்தும் ஆண்டவர் உங்களை என்ன பண்றாரு? பாதுகாக்கிறவராக இருக்கிறேன் என்று இந்த காலை வேளையில உங்களுக்கு தம்முடைய வார்த்தையை கொடுத்து பலப்படுத்துகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே இந்த திங்கட்கிழமை காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்கள், தைரியத்தோடு உங்களை பணிகளை துவங்குங்கள், உங்களை பயணத்தை துவங்குங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை பாதுகாத்து வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். God bless you.